Hi friends, welcome back to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி சண்டே நைட்டுங்க. செம்ம சூப்பராக ஒரு இடத்துல போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான், பாப்பா, சந்தோஷ் 3 பேர் வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பழையபாளையத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ சன் ஃபாஸ்ட் ஃபுட் தாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ் ஐட்டம் செம்ம சூப்பராக குவாலிட்டியாக குவான்டிட்டி ஜாஸ்தியாக இங்கே கிடைக்கும். அதே மாதிரி ரேட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாலும் அதுவும் கரெக்டாக ரீசனபிளாக தாங்க இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை தொக்கு, தோசை, அதுக்கப்புறம் வந்து முட்டை தொக்கு சாப்பிட்றதுக்கு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படின்னு என் பொண்ணு கேட்டனால அவளுக்கு வந்து சிந்தாமணி கிரேவி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடாதனால நான் முட்டை தொக்கு ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அவங்க வந்து சிந்தாமணி ஆர்டர் பண்ணிட்டாங்க. தர்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு வந்து காயெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டு சிக்கன் ரைஸ் வேணும் அப்படின்னு சொன்னனால சிக்கன் ரைஸும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். இங்கே இருக்க ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா நாம் இங்கே வந்து என்ன கேட்குறோமோ அப்போ தாங்க அதை வந்து நமக்கு ரெடி பண்ணியே தருவாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடாக ப்ரெசண்ட்டில் தயாரித்த நமக்கு ஃபுட்டு தருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா புரோட்டாக்கு தனியாகவும், காலிஃப்ளவர் சில்லி, சிக்கன் சில்லி அது பொரிக்கிறதுக்கு தனியாகவும், தந்தூரி ரொட்டி இதெல்லாம் செய்கிறதுக்கு தனி, எல்லாத்துக்கும் தனித்தனி கேபின் வச்சு செம்ம சூப்பராக செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் என் பொண்ணு வந்து பீடா வாங்கி அந்த ஒரு பீடாவை எத்தாச்சோடு வாய்க்குள்ளே நுழைக்கிறா பாருங்க. இதுக்கு மட்டும் வாய் மட்டும் அண்டாசோடு திறப்பா. இதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவோட நாளைக்கு உங்களை வந்து பார்க்குறேன். Okay friends, bye, good night.